மாதாவரம் அருகில் ரெட்ஹில்ஸுக்கு பக்கத்தில், ஆந்திரா பஸ் ஸ்டாப்புக்கும் பக்கத்தில், 400 அடி பைபாஸுக்கும் பக்கத்தில் ஒரு வீட்டு மனை. கொளத்தூர் ரெட்டேரியிலேருந்து நமது மனைப்பிரிவு வந்து பார்த்திங்கன்னா 9 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. ரெட்டேரியை கடந்து நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு வந்து ஆந்திரா பஸ் ஸ்டாப் வருங்க. ஆந்திரா பஸ் ஸ்டாப்புக்கு நம்ம பிரிட்ஜு மேலே ஏறுறோம். ஓகேங்களா? ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டுவோர்ட்ஸ் வந்து நம்ம வந்து வடபெரும்பாக்கம் போகிற ரூட்டில் பிரிட்ஜு மேலே நம்ம ஏறுறோம். பிரிட்ஜு மேலே ஏறணும்னா நமக்கு வந்து அந்த பிரிட்ஜுக்கு டவுனில் சர்வீஸ் ரோட்டில் நம்ம போனோம்னா ரெட்ஹில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டரும், மணலி வந்து 5 கிலோமீட்டரும், சென்ட்ரல் 11 கிலோமீட்டரும் நம்ம ரீச் பண்ணலாங்க. இப்போ நம்ம இந்த ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய ஆந்திரா பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது திருப்பதி, தடா அந்த ரூட்டுக்கெலாம் போகக்கூடிய ஒரு ஆந்திரா பஸ் ஸ்டாப்பு. இன்க்ளூடிங் திருச்சி, திண்டுக்கல் கூட இங்கேருந்து நமக்கு பஸ்ஸு போகுதுங்க. இந்த இடத்துல நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய ரைட்டில் தெரியக்கூடிய இந்த இடம் தாங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதாவரம் பால் பண்ணையிலேருந்து டுவோர்ட்ஸ் சிறுசேரி வரைக்கும் வரக்கூடிய மெட்ரோங்க. அது வந்து மாதாவரத்தில் வரப்போகுது. இந்த இடம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மினி ரவுண்டானா. இதுலேருந்து நீங்கள் ரைட்டு போனீங்கன்னா மாதாவரம் மூலக்கடை போகலாங்க. லெஃப்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வடபெரும்பாக்கம் ரூட்டு. இந்த வடபெரும்பாக்கத்துலேருந்து நம்ம சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி வடபெரும்பாக்கம் தவிர்க்க முடியாத ஒரு பெரிய வளர்ச்சிங்க வடபெரும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த ஜங்ஷன் தான் வடபெரும்பாக்கம் ஜங்ஷனுங்க. ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகரை, உங்களுக்கு ரெட்ஹில்ஸ் ரீச் பண்ணலாம். நம்ம ரைட் எடுத்தீங்கன்னா டுவோர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிறு ரூட் இது. ஞாயிறு சிவன் கோயில் போகிற ரூட்டு, பெருங்காவூர்லாம் போகிற ரூட் இது. இந்த ரூட்லேருந்து நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சொல்லப்போனால் ஒரு 4 கிலோமீட்டர் தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நம்ம சைட்டு போகிற வழி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் தாங்க. என்றைக்குமே வந்து நம்ம போகிற வழிகள் எல்லாமே டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் போகணும் கண்டிப்பாக. ஏன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அன்றைக்கி ஒரு 1800 ரூவா போட்ட ஒரு லேஅவுட்ஸ் வடபெரும்பாக்கத்துலலாம் இன்றைக்கி வந்து 4000 5000 வரைக்கும் இன்றைக்கி ரீசேல் வேல்யூ போகுதுங்க. இந்த இடம் தான் நம்ம ஜஸ்ட்டு இதுலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா நீங்கள் அருமந்தை 400 அடி பைபாஸ். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து வண்டலூர் டு மீஞ்சூர் செல்லக்கூடிய 400 அடி outer ring road, 400 feet ORR ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சவுத்தையும் நார்த்தையும் கனெக்டிவிட்டி பண்ணுது. இந்த இடத்துல இருந்து நம்ம சைட் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1.8 கிலோமீட்டர்ஸில் எக்ஸாக்டாக 1.8 கிலோமீட்டர்ஸ் அமைஞ்சிருக்கு. இந்த கேப்பு தான் உங்களுக்கு வண்டலூர்லேருந்து மீஞ்சூர் வரைக்கும் இந்த கேப் இருக்கும். பறக்கும் மெட்ரோங்க. தணிகை ராஜாராம் சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களுங்க. பார்த்தீங்களா, உங்களுக்காக தான், அதாவது நீங்கள் ஒரு நல்ல வீட்டு மனையை மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் உங்களுக்கு ட்ராவல் பண்ணி கிலோமீட்டரெல்லாம் உங்களுக்கு வந்து எங்கெங்கே எந்தெந்த ரூட் வழியாக நம்ம சைட்டுக்கு வரணும்னு சொல்லி உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு நான் சொன்னேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு CMDA RERA approved சைட்டுங்க. சைட்டு வந்து ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இன்னும் ஒரு 15 நாளில் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும். EB connection வந்தாச்சு சைட்டில், வாட்டர் கனெக்ஷன் சைட்டில் வந்தாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குது.
ஆல்ரெடி நாங்கள் வந்து பேஸ் 1 போட்டோம். இது பேஸ் 2 சைட்டு ஒட்டின மாதிரியே போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு 1 BHK 2 BHK வீடு கட்டணும்னா இந்த சைட்டு மிக அருமையான சைட்டாக அமையும்.
ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.